Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
மண்ணீரல் நோயை குறிக்கும் சில முக்கிய அறிகுறிகள் இங்கே. நமது உடலில் உள்ள மண்ணீரல் இதயம், நுரையீரல், மூளை, கல்லீரல், கணையம், சிறுநீரகம் போன்றவை. உடலில் மண்ணீரலின் பங்கு பலருக்கு தெரியாது. அது எங்கே இருக்கிறது அல்லது என்ன செய்கிறது என்பதை அது அறிந்திருப்பது சாத்தியமற்றது. ஆனால் மண்ணீரல் உடலில் ஒரு முக்கிய நோக்கத்திற்காக உதவுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது எளிதில் அணுகக்கூடியது. இது வயிற்றின் இடது பக்கத்தில் வயிற்றுக்கு சற்று மேலே வைக்கப்படுகிறது. வயிறு நிறைந்திருப்பது போன்ற உணர்வு. அதிக அளவு உணவை உட்கொண்ட பிறகு பெரும்பாலானவர்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வு மற்றும் வயிறு நிரம்பியது. இருப்பினும், வெறும் வயிற்றில் இந்த வகையான உணர்வு ஏற்பட்டால், அது மண்ணீரலில் ஒரு பெரிய பிரச்சனை இருப்பதைக் குறிக்கிறது. மண்ணீரல் வீங்கும் போது அது வயிற்றில் அழுத்துகிறது. இந்த சூழ்நிலையில் முழுமையின் உணர்வு ஒப்பீட்டளவில் சிறிய அளவில் வெளிப்படுகிறது, மேலும் வயிற்றில் முழுமையின் உணர்வு வெறும் வயிற்றில் கூட உணரப்படுகிறது. நீங்கள் சில நேரங்களில் அசௌகரியத்தையும் உணரலாம். எனவே, பல நாட்களுக்கு இந்த அசௌகரியத்தை நீங்கள் அனுபவித்தால், உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகவும். அடிவயிற்று வலி. வயிற்று அசௌகரியம் பல்வேறு காரணங்களுக்காக ஏற்படலாம். மண்ணீரல் நோய்களுக்கு பல அறிகுறிகள் இல்லை. இது முதலில் லேசான வயிற்று வலியுடன் தொடங்குகிறது. இந்த வலி இடது மேல் வயிற்றில் பரவுகிறது. உங்கள் இடது தோள்பட்டையில் வலி ஏற்படலாம். அசௌகரியம் சில நேரங்களில் மேல் உடல் முழுவதும் பரவுகிறது. அசௌகரியம் ஒரு வாரத்திற்கு மேல் நீடித்தால், ஒரு முறை மருத்துவரை அணுகவும். இரத்த சோகை. உடலில் உள்ள மண்ணீரலின் முதன்மை செயல்பாடு இரத்த அணுக்களிலிருந்து தொற்று செல்களை வடிகட்டுவதாகும். இது வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்கிறது. மண்ணீரல் பெரிதாகும்போது அதன் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது மற்றும் உடலில் உள்ள இரத்தம் போதுமான அளவு வலுவடையாமல் இரத்த சோகையை ஏற்படுத்துகிறது. இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை ஏற்படுத்தாது. ஆயினும் கூட மண்ணீரல் செயல்பாடு பலவீனமடைந்தால் இரத்த சோகை ஏற்படலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். அதிகமான உதிரப்போக்கு. மண்ணீரல் வீங்கும் போது அல்லது சிதைந்தால், அது பிளேட்லெட் உருவாக்கத்தில் தலையிடலாம் மற்றும் இரத்தம் உறைவதைத் தடுக்கலாம். இந்த சூழ்நிலையில், வெட்டப்பட்டால் ஒழுங்கற்ற உதிர்தல் ஏற்படலாம். சராசரியாக 12 முதல் 24 வரை மணி நேரத்தில் இரத்தம் உறைகிறது. இந்த வெளியேற்றம் ஒரு நாளுக்கு மேல் நீடித்தால், உங்கள் மண்ணீரலில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருப்பதைக் குறிக்கிறது. அடிக்கடி தொற்றுகள். மண்ணீரல் நோய்கள் எப்போதாவது தொடர்ச்சியான உடல்நலக்குறைவு மற்றும் தொற்றுநோய்களின் மூலமாகும். ஆம், வெள்ளை இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதற்கு காரணமான மண்ணீரலின் செயல்பாடு சமரசம் செய்யப்பட்டால், நோயெதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாடும் சமரசம் செய்யப்படுகிறது. இது அடிக்கடி உடல்நலக்குறைவுக்கு வழிவகுக்கும். மண்ணீரல் நோயின் அறிகுறிகளில் தொற்றுகள், குறிப்பாக காதுகள், சைனஸ்கள் மற்றும் சுவாச குழாயில் உள்ளன.
நாள்பட்ட களைப்பு. மண்ணீரல் உடலின் வெளியேற்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்கி உடலில் உள்ள இறந்த செல்கள் மற்றும் கிருமிகளை அழிக்கிறது. இது பெரும்பாலும் இரத்தத்தில் உள்ள ஆபத்தான கிருமிகளை வெளியேற்றுகிறது. மண்ணீரல் செயலிழக்கும் போது அல்லது வீக்கமடையும் போது, அது போதுமான வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்க முடியாது, மேலும் உடலின் ஆற்றல் நிலைகள் பாதிக்கப்படுகின்றன. ஆற்றல் இல்லாமல், உடல் பலவீனமடைகிறது மற்றும் அடிப்படை அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாது. எனவே, நீங்கள் சில நாட்களாக சோர்வாக உணர்ந்தால், உங்கள் மண்ணீரலை பரிசோதிக்க உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.